வாழ்க வளமுடன். எண்ணத்தால் பூணும் துறவாகிய உறவில் தெளிவுதான் வாழ்வினை உய்விக்கும், ஆசைகளை சீரமைத்து கொள்ள உதவும். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் துறவு என்ற வார்த்தையை மிகவும் தெளிவாக விளக்குகிறார். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு என்று மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார்கள். இதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம். வயிறு வந்து சாப்பாடு போதும்னு சொல்லும், ஒரு ஏப்பம் வரும். இல்லை வயிறு வந்து நிரம்பி இருக்கும் தெரியும் நம்மளுக்கு. இருந்தாலும் அந்த நாக்கில் வந்து சுவை இருக்கும். இந்த வடை இன்னும் நல்லா இருக்கே, ரெண்டு வடை சாப்பிட்லான்னு தோணும். அப்போ எப்போ மனசு வந்து உடம்புக்கு போதுன்றதுக்கு அப்புறமும் கேட்குதோ, சாப்பிடணும்னு தோணுதோ, அப்போ நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க பாருங்க, அதுதான் உண்மையான துறவு அப்படின்னு சொல்றாரு. அதாவது துறவுனா உணவுக்கும் நமக்கும் உள்ள ஒரு உறவுல ஒரு தெளிவு வருது. உண்மை நிலை என்ன? போதும் என்பதே உண்மையான தெளிவு நிலை. அந்த தெளிவு நிலை வந்த உடனே நம்ம நிறுத்துறோம் பாருங்க, அப்பனா நம்ம துறவரத்துல தான் இருக்கிறோம்னு அர்த்தம். அப்படி துறவரத்துல இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமா அது அப்படி கிடக்குது விடு, நம்ம இஷ்டத்துக்கு இன்னும் நாலு வடை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ நம்மளுடைய தேவையான அளவு உடலில் உள்ள உலகில் உள்ள இன்பங்களை துய்ப்பது என்பது அது துறவுக்கு உட்பட்டதே என்பதை மகரிஷி அவர்கள் விளக்கமாக கூறுகிறார். இந்த இந்த துறவரத்தை நம்ம மனதால தான் மேற்கொள்றோம். அதனாலதான் மன மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, எண்ணத்தால் பூண்டும் துறவு நம் வாழ்க்கையை உயர்வித்து நம்முடைய ஆசைகளை சீரமைத்து கொள்ள உதவுகிறது. எனவே மனதால் இப்படிப்பட்ட துறவரத்தை ஒவ்வொருவரும் மேற்கொள்ள வேண்டும் என்பதே மகரிஷியுடைய ஆசை. அப்படி அப்படி நாம் செய்யும் போது நாமும் வாழ்வில் மென்மேலும் உயர்ந்து நம்முடைய ஆசைகளை சீரமைத்து கொண்டு நாமும் சந்தோஷமாக வாழலாம். பிறரும் நம்மால் சந்தோஷமாக வாழ வைக்க முடியும். வாழ்க வளமுடன்.